ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்தருது மார்கழி மாதம் 26ஆம் நாள், ஸ்திரவாசரம் சனிக்கிழமை, சாந்திரமான புஷ்ய மாத பகுல சப்தமி, கிருஷ்ணபட்ச சப்தமி திதி இன்று மதியம் 12 மணி வரை, அதன் பின் அஷ்டமி திதி. ஹஸ்த நட்சத்திரம் இன்று இரவு 7:05 வரை, அதன் பின் சித்திரை நட்சத்திரம். அதிகண்ட நாம யோகம், பவநாமகரணம். இன்றைய ஶ்ராத்த திதி அஷ்டமி. இன்று நாள் முழுதும் யோகம் சரியில்லை. இன்று அஷ்டகா ஷண்ணவதி தர்ப்பணம் அல்லது ஸ்ராத்தம். இன்றைய ராகு கால நேரம் காலை 9 மணி முதல் 10:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை, குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. சந்திராஷ்டம விவரம். அவிட்ட நட்சத்திரம் 3, 4ஆம் பாதங்கள், சதய நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதங்களுக்கு ஜனவரி 11 காலை 8:05 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.